மைனாரிட்டி கிட்ட உங்க தெம்ப ஆற்றல கெத்த காட்டுறதுக்கு பேரு கோழைத்தனம், பேடித்தனம் என்று சொல்லுவோம். ஓட்டு போடாதவங்களுக்கு மட்டும் கிடையாது. நான் சொன்னேன், இவர்களுக்கு ஓட்டு போட்ட ஒடிசாக்கு என்ன கொடுத்திருக்காங்க?
ஓகே, ஜெய் ஜெகநாத்னு சொல்லி.
அதை ஏற்கனவே நான் சொன்னேன்ல, ஜெய் ஜெய் அது போதும், அவ்வளவுதான். அந்த ஜெய் ஜெகநாத் சொல்லிட்டு போயிருவாரு. 84 சீட்டை பெற்றுக் கொடுத்த குஜராத்துக்கோ மத்திய பிரதேசத்துக்கோ சத்தீஸ்கருக்கோ ஒடிசாவுக்கோ எதுவுமே செய்யாத அயோக்கியர்கள் தான் இவர்கள். ஏன் இதை குர்சி பச்சாவ்னு சொல்றோம்? அதான் சொல்றோம், ஏன் இதை குர்சி பச்சாவ் பட்ஜெட்னு சொல்றோம்?
இன்னொன்னு, தமிழ்நாடு அப்படின்ற ஒரு வார்த்தையே வந்து நிர்மலா சீதாராமன் அவங்களுடைய பட்ஜெட்ல இல்ல அப்படின்னு மாதிரி.
இது தமிழ்நாட்டிற்கே அவமான சின்னங்களாகத்தான் ஜெய்சங்கரும் வந்து நிர்மலா சீதாராமனும் இருக்கிறார்கள் என்பதில் எனக்கு எல்லளவும் மாற்று கருத்து. என்னப்பா டிஃபென்ஸ் மினிஸ்டர் திரும்ப அதே மாதிரி, பைனான்ஸ் மினிஸ்டர் அதே மாதிரி, இந்த மினிஸ்டர் அதே தான், ரயில்வே மினிஸ்டர், இத்தனைக்கும் வாரம் ஒரு ரயில் வந்து கொண்டிருக்கிறது. உலகத்திலேயே பெரிய மனது படைத்த ஒரு சமூகம் எதுனா அது இந்து சமூகம் தான். இந்த பட்ஜெட் அலோகேஷன்ல விவசாயிகள் உண்மையாலே பயன்பெற்றா நல்லதுதான். ஆனா நீங்க இதுக்கு முன்னாலே கொடுத்த அல்வாவே சாப்பிட்டு இன்னும் அந்த நாக்குல இன்னும் அந்த இனிப்பு இருக்குது எங்களுக்கு. அதனாலதான் இந்த அல்வா பட்ஜெட் சொல்றோம்.
ஓகே,
இப்போ பெருசா பழி எடுத்துட்டோம் இந்த கம்யூனிட்டியை என்பதை போல காட்டுவதை இந்து சமூகம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை மீண்டும் அடுத்த தேர்தல் உங்களுக்கு செருப்படி கொடுக்கும். அப்பயாவது நீங்க திருந்துவீங்களான்றது வர தேர்தலை தான் பார்க்கணும்.
ஹாய், ஹலோ, வணக்கம் maalaimalar viewers. இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் அலிம் அல்புஹாரி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். சிறப்பாக இருக்கு.
இப்ப வந்து யூனியன் பட்ஜெட்டை பத்தி தான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. ஒன்றிய பட்ஜெட்ல குறிப்பா வந்து எதிர்கட்சியினர் வந்து குறிப்பா நீங்க அதிகமா சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை குர்சி பச்சாவ் பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இருக்கையை பாதுகாக்கக்கூடிய ஒரு பட்ஜெட் அப்படின்னு மாதிரி தொடர்ந்து சொல்லிட்டு வரீங்க. எதனால சொல்றீங்க? என்ன குற்றம் வந்து இதை குறிப்பா கண்டீங்க?
ஒரு பேசிக் எத்திக்ஸ்க்காகவும் ஒரு எட்டிக்கெட்காக தான் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் நல்லா இருக்கேன்.
ஓகே, அதே மாதிரிதான் இருக்கை
இனிமே இந்த நாடு, ஆமா, அது மாதிரி இந்த நாடு இனிமேல் நாடு நல்லா இருக்க போறது இல்லை, நம்மளும் நல்லா இருக்க முடியாது. அதுக்குள்ள மக்கள் புரட்சியை வெடிச்சிருங்கிற அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு பட்ஜெட்டை வாசித்து குர்சி பச்சாவ் அப்படின்னா ஏன் நம்ம வந்து இந்த உங்களுடைய அரியாசனத்தை உங்களுடைய நாற்காலியை பாதுகாத்துக் கொள்வதற்கான ஒரு பட்ஜெட் இதுன்னு சொல்றோம்னா, there is no mentioning of Tamil Nadu, there is no favoritism towards the maximum contributor towards the development of this country.
அதிகமா டாக்ஸ் கொடுக்கறவங்களுக்கு எந்த ஒரு
எந்த ஒரு இதுவும் இல்லை அப்படின்னும் போது என்ன, எப்படி இது ஒரு உங்களுடைய நாற்காலியை காப்பாற்றிக் கொள்வதற்கு பீகாருக்கு, பட் ஸ்டில் நேற்று வரை நிதிஷ்குமார் என்ன சொல்லிட்டு இருக்கிறாரு, நாங்க இதை கேட்கல.
ஓகே, இதோட நிறைய பெருசா கேட்டிருக்காரு.
இல்ல, அவர் ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ் தானே கேட்டாரு. நீங்க வந்து இப்ப நிதியை ஒதுக்குறதுல ரெண்டு விஷயம் இருக்கு. இப்ப ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அலோகேஷன் பட்ஜெட்டை பொறுத்தவரை என்ன வார்த்தையை வந்து இத்தனை இத்தனை ஆண்டுகளாக பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள், இப்போ வந்து என்ன மாதிரியான வார்த்தைகளை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்பதிலும் வந்து வித்தியாசம் இருக்குது. என்ன அப்படின்னா, அலோகேஷன் மட்டும்தான்.
அலோகேஷன்.
அப்பத்துல இருந்தே நாங்க வந்து ஒதுக்கீடு செய்யறோம், ஒதுக்கீடு செய்யறோம். இந்த ஃபர்ஸ்ட் டைம் தான் வந்து இப்ப வந்து பட்ஜெட் நீ எடுத்துக்கிட்டீங்கன்னா பீகாருக்கு 26,000 கோடி, ஆந்திராவுக்கு 15,000 கோடி. அப்போ குஜராத், மத்திய பிரதேச, சத்தீஸ்கர், ஒடிசா இங்கெல்லாம் வந்து 84, 87ல இருந்து 84 சீட்டு பிஜேபி கொடுத்தாங்க. அப்ப அவங்களுக்கு அப்ப அதனால இதை வந்து குர்சி பச்சாவ் பட்ஜெட் அப்படின்னு நம்ம சொல்றோம். இது ஒண்ணு. ரெண்டாவது, வறுமையை ஒழிக்க சொன்னால் மிடில் கிளாஸ் மக்களை ஒழிக்கக்கூடிய ஒரு பட்ஜெட்டை வந்து இவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. வறுமையை ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னா இதுல யாரு, அதனாலதான் நம்ம வந்து குர்சி பச்சாவ் பட்ஜெட் இதை சொல்றோம். அப்பீஸ்மெண்ட் ஆலிஸ் எப்படின்னா தங்களுடைய ஆலிஸை மட்டும் அப்பீஸ் பண்றதுக்கான ஒரு budget at the cost of other states,
Okay, கூட்டணி கட்சிகளை வந்து திருப்திப்படுத்துறது.
திருப்திப்படுத்தணும் at the cost of other state. யாரு இதுல எங்க காஸ்ட்ல எங்களுக்கு என்ன? நாங்க தமிழ்நாடு வந்து நிதி ஆயோக்கின் அறிக்கையின்படியே அமுக்கி நசுக்கி கசக்கி நீங்க எரிஞ்சா கூட நாங்க போர் ஃப்ரண்ட் ரன்னர். ஸோ இதெல்லாம் இன்னொன்னு பாத்தீங்கன்னா, நீங்க நான் ஏன் அதை சொல்றேன்னா, அதுல வந்து ஜெண்டர் இன்இக்வாலிட்டியை பத்தியும் அதே மாதிரி வந்து சில ரேஷியோஸை வந்து இன்னும் நிதி ஆயோக் வந்து ப்ராப்பரா அந்த அறிக்கையை அவங்க சொல்லவே முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னா இன்னும் அதுக்கான சென்சஸே எடுக்கப்படலை. ஏற்கனவே இருக்க இண்டிகேட்டர்ஸ் பேஸ் பண்ணி தான் அதை சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே.
சில இடங்கள்ல இண்டிகேட்டர்ஸை பேஸ் பண்ணி தமிழ்நாடுக்கு வந்து அண்டர் பெர்ஃபார்மிங் அப்படின்னு கொடுத்து விட்டாங்க அந்த விஷயங்கள்ல.
ம்.
ஸோ இதெல்லாம் இருக்கும்போதே நம்ம ஃபோர் ஃப்ரண்ட் ரன்னர்ஸ். அப்போ at the cost of my state you are appeasing your allies அப்படின்னா நீ எவ்வளவு பெரிய அயோக்கியனா இருப்ப.
ம்.
அப்ப ரெண்டாவது என்னன்னா appease cronies benefits to AA அப்படின்ற ராகுல் காந்தி, அம்பானி அதானிய பெனிஃபிட் பண்றதுக்கு with no relief for the common Indian, எங்க முதுகந்தண்டை நீங்க உடைக்கிறீங்க.
ம். ம். ம்.
அதே மாதிரி காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவை காப்பி பேஸ்ட் பண்றீங்க அப்படின்னு மூன்று முக்கியமான விமர்சனங்களை நம்ம வந்து வைக்கிறோம்.
ஓகே. இன்னொன்னு, தமிழ்நாடு அப்படின்ற ஒரு வார்த்தையே வந்து நிர்மலா சீதாராமன் அவங்களுடைய பட்ஜெட்ல இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இது நான் என்ன சொல்றேன்னா, தமிழ்நாட்டிற்கே அவமான சின்னங்களாகத்தான் ஜெய்சங்கரும் வந்து நிர்மலா சீதாராமனும் இருக்கிறார்கள் என்பதில் எனக்கு எல்லளவும் மாற்று கருத்து. ஏன்னா இந்திய அளவுல பார்க்க போகும்போது தமிழ்நாட்டில இருந்து முக்கியமான ஃபிகர்ஸ் யார் அப்படின்னும் போது இந்தியா முழுக்க தெரிகிற ஆளுங்க யாருன்னா இவங்க ரெண்டு பேர். இவங்களால தமிழ்நாடு அவமானப்படுகிறது.
ம்.
ஏன்னா தமிழ்நாடுனா என்னன்னு மக்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கு. தமிழ்நாடு எப்படி இப்ப அவன் என்ன நினைக்கிறானா, நிர்மலா சீதாராமன் ஜெய்சங்கர் மாதிரி ஆளுங்க இருக்கும்போது தமிழ்நாடு நல்லா இருக்கு, அப்ப நம்மளும் நிர்மலா சீதாராமன் மாதிரி இருக்கலாமான்னு எங்க அவன் நினைச்சிருவானோன்னு நினைக்கிற அளவுக்கான ஆட்கள் தான் இவர்கள். ஏன்னா ஒரு வாஸ்தவமான ஒரு கேள்வி கேட்கப்பட்டால் அந்த கேள்விக்கு என்ன பதிலாம் இவங்க இதுக்கு மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
கோயம்புத்தூர்ல ஷேர் மார்க்கெட் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் இன்வால்வ் ஆகக்கூடிய மீடியேட்டர்ஸினுடைய புரோக்கர்ஸினுடைய மீட்டிங் நடக்குது. அதுல ஒருத்தர் நினைச்சு கேட்கிறாரு, நான் சைலண்ட் பார்ட்னரா இருக்கிறேன், கவர்மெண்ட்ல சைலண்ட் பார்ட்னரா வந்துட்டு என்னை விட நிறைய சம்பாரிச்சுட்டு போயிறாங்க, அப்ப நான் ஸ்லீப்பிங் பார்ட்னரா என்ன விட சம்பாரிச்சு போயிறேன் இந்த மாதிரி நான் சொல்றாங்க.
ஸ்லீப்பிங் பார்ட்னர் அப்படின்னு.
நானே தான்
ஏன்னா அப்ப எலெக்ஷன் போயிட்டு இருக்குல்ல சார், அப்ப எலெக்ஷன் வர இருக்குல்ல.
பதில், உங்களுடைய பதில் என்னவா இருந்துச்சு? அது என்னவோ இருந்துட்டு போட்டோம், எலெக்ஷன் வருது வரல, சிரிச்சுட்டு நான் கவர்மெண்ட் ஸ்லீப்பிங் பார்ட்னர் இல்லைன்ட்டாங்க, நான் ஸ்லீப்பிங் பார்ட்னர் பதில் சொல்ல முடியாதுன்றாங்க.
சிரிச்சுட்டாங்க, சிரிச்சுட்டு அமைதியா.
வெங்காய ரேட் யார் எப்ப நான் சாப்பிடுறதுல பதில் சொல்ல முடியாதுங்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நபர் தமிழ்நாடுடைய பேரை எடுக்காம இருக்கிறதே சிறப்பு தான். நீ எடுங்க எடுக்காம போங்க, எங்களுக்கு என்ன ஃபண்ட்ஸ்? அதுக்கெல்லாம் பிஜேபி காரன் விளக்கம் சொல்றான் பாருங்க. இப்படி ஒரு விளக்கம் இந்தியா முழுக்க பட்ஜெட் அறிவிச்சிருக்கிறோம், இந்த மேம்பாட்டுக்காக இந்த நிதி அறிவிச்சிருக்கோம், இது தமிழ்நாடு வேணாமா? அப்போ இது நீ யாரா அதை வந்து சொல்றதுக்கு இது தமிழ்நாடு வேணாமான்னா, நாங்க கேட்கறது எங்களுடைய கண்ணியம்.
ம். ம்.
ஒரு ஃபோர் ஃப்ரண்ட் ரன்னரு, ஒரு மெயின் பார்ட்டிசிபென்ட், ஒரு மெயின் பிளேயரு, எங்களுடைய ரோல் எங்க இதுல அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அப்போ நீங்க வந்து ஜிமிக் பண்ணியே ஒரு கவர்மெண்ட் நடத்திடலாம், அப்படியே ஒரு கற்பனையிலேயே ஒரு கவர்மெண்ட் நடத்திடலாம்.
குறிப்பா இந்த பட்ஜெட்ல நீங்க வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, மத்ரஸா கல்வி, அது இல்லாம வந்து நம்பிக்கை சார்ந்த சிறுபான்மையினர்களுடைய கல்விக்கு வந்து பாத்தீங்கன்னா போன பட்ஜெட்ல 10 கோடி ஒதுக்கீடு செஞ்சிருந்தாங்க. ஆனா வந்து இந்த செஷன் பட்ஜெட்ல வெறும் 2 கோடி தான் ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 8 கோடி ரூபா கம்மியா இருக்கு. ஸோ நீங்க ஒரு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவரா நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது நீங்க இதை ஆச்சரியப்படவே கூடாது நியாயமா.
ம்.
ஏன்னா மன்மோகன் சிங் கவர்மெண்ட் வந்து சிறுபான்மை சமூகத்துக்காக இவ்வளவு பட்ஜெட்ல அலோகேட் பண்ணாங்க என்பதை தன்னுடைய தேர்தல் பிரச்சாரமாகவே மேற்கொண்டவர் நரேந்திர மோடி.
ஓகே.
உங்ககிட்ட நான் 2 மாடு இருந்துச்சுன்னா அதை புடுங்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க என்பதை தேர்தல் பிரச்சாரம், சிறுபான்மையினரை வச்சு பூச்சாண்டி காட்டிய ஆட்கள் இவர்கள் எல்லாம். அதனால் தான் இவர்களுக்கு செருப்படி கொடுத்தார்கள் மக்கள்.
ம்.
இப்போ கூட கவர்மெண்ட் அமைஞ்சிருக்குன்னா நேற்றோட நிதிஷ்குமார் என்ன சொல்லியிருக்காரு பட்ஜெட்டுக்கு நெருக்கத்திலேயே, எங்களுக்கு ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ் கொடுப்போம்னு தான் நீங்க வந்தீங்கன்றதை நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்திக்கிறேன் அப்படின்னாரு.
ம். எச்சரிக்கை.
ஸோ இதுக்கெல்லாம் நம்மளுக்கு மீனிங் புரியாம இல்லை.
ம்.
ஸோ அறுதி பெரும்பான்மையோடு இருந்த உங்களை மக்கள் வந்து, அறுதி பெரும்பான்மையோடு இருந்த நீங்கள் இருக்கக்கூடிய எல்லா மிஷினரிஸையும் உங்களுக்கு சாதகமா ஆக்கி கூட உங்களால ஒரு பெரும்பான்மையை வந்து ரீச் பண்ண முடியாத அளவுக்கு போங்கு பண்ணீங்க, அயல் போங்கு அடிச்சீங்க, எல்லாம் அடிச்சு கூட உங்களால மெஜாரிட்டி வர முடியாத நிலைமைக்கு நீங்க போனதே இந்த செயல்பாட்டால தான்.
ம். ம்.
இப்ப அகைன் வந்து அந்த செயல்பாட்டை அவர்கள் நிறுத்தி கொள்ள மாட்டார்கள்.
ம்.
அன்னைக்கு நான் ஒரு பத்திரிகையில படிச்சேன், once an autocrat will always be an autocrat அப்படின்னு.
ம். ஓகே. தமிழ்ல.
ஒரு முறை ஒருவர் வந்து சர்வாதிகாரியாக இருப்பாரே ஆனால் அவர் வாழ்நாள் முழுக்க சர்வாதிகாரியாக தான் இருப்பார். ஒரு முறை நீங்கள் ஆதிக்கத்தை நல்லா யோசிக்கிறாங்க, என்னப்பா டிஃபென்ஸ் மினிஸ்டர் திரும்ப அதே மாதிரி, ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அதே மாதிரி, இந்த மினிஸ்டர் அதே தான், ரயில்வே மினிஸ்டர், இத்தனைக்கும் வாரம் ஒரு ரயில் வந்து கொண்டிருக்கிறது.
ம். ம். ம்.
இவர் இன்னும் பெரிய சாதனை அமைச்சர் மாதிரி இவரை கண்டினியூஸா வச்சுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் என்ன, இதுல என்ன பாக்குறீங்க நீங்க, இதுல என்ன உணர்றீங்க?
ம்.
அவருக்கு எல்லா திறமையும் இருந்தும் ஏதோ ஒரு போதாத நேரம் அசம்பாவிதம் நடந்துருச்சு, இது வந்து உளுந்துருது அப்படின்னு நீங்க எடுத்துக்க முடியாது. இதை அப்படி நீங்க எடுத்துக்கங்களேன், ஒரு பேச்சுக்கு அப்படி கூட எடுத்துக்கங்க.
ம்.
ஒரு போதாத நேரம் நடந்துருச்சு என்றால் கூட என்னடா இது மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இந்த கண்டினியூஸா வச்சுட்டு இருக்கிறவங்க மாத்துவோம்னு ஒரு இயற்கையா உள்ளவங்க ஒருத்தன் மாத்துவான்.
ஓகே.
யார் மாத்த மாட்டான்னா அது என்ன, எத்தனை உயிர் செத்தா என்ன, நான் சொல்ற ஆள் தான் ரயில்வே மினிஸ்டர் அப்படின்னு பண்றது தான் இது.
ம்.
ஸோ ஏற்கனவே சிறுபான்மை சமூகத்தை டார்கெட் பண்ணி take a particular community, target them and find fault on them for everything that goes wrong என்கின்ற கோயபல்ஸின் தத்துவத்தை எடுத்து ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டி எடுத்துக்கு கன்வாரியா ரூட்ல வந்து போறவங்க வந்து எப்படி பொருளாதார தாக்குதல் தானே அது.
ஓகே. ம். ம்.
நேம் சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு சவுத்லேயே அறையுது ஒண்ணு ஸ்டே பண்ணுது, இதெல்லாம் நீ தப்பு அப்படின்னு, because discriminating on the basis of religion. அப்போ இதெல்லாம் நீங்க செய்யறத வந்து இந்தியா பார்த்து கொண்டிருக்கிறது, இந்தியாவின் சட்டத்துறை பார்த்து கொண்டிருக்கிறது, நீதித்துறை பார்த்து கொண்டிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட மதத்தை அவருடைய மதம் சார்ந்த நம்பிக்கையின் காரணமாக அவர்களை ஒதுக்குறது. இப்ப அப்போ இப்படி ஒரு கேள்வி வரலாம், ஏன் மைனாரிட்டி கம்யூனிட்டிக்கு ஏன் தரணும், அவங்களுக்கு வந்து கம்மி பண்றது நல்லது தானே அப்படின்னு கேட்கலாம். அதாவதுங்க, நான் வந்து ஒரு வீக்கர் செக்ஸ் ஸ்ட்ராங்கர் செக்ஸ்னு வச்சுக்குவோம், ஒரு பெண் ஒரு ஆண் கூட வச்சுக்குவோம். ஆண்கள் இப்போ ஆண்களும் பெண்களும் சேர்ந்து போற பேருந்துல ஆண்களுக்குன்னு ரிசர்வ்டு சீட் இருக்கா?
இல்ல.
ஏன் பெண்களுக்குன்னு கொடுக்குறோம்? பல காரணங்கள் இருக்கு, நம்ம டிஸ்கஸ் பண்ணவே வேணாம்.
ம். ம்.
பல காரணங்கள் இருக்கு. அவங்களுடைய பார்ட்டிசிபேஷன், அவங்களுடைய பர்சன்டேஜ், எத்தனை பேர் பஸ்ல போறாங்கன்ற கணக்கு, பஸ்ல போறதே வந்து ஆண்களோட பெண்கள் குறைவு தான்.
ம். குறைவுதான்.
இது எல்லாத்துக்கும் மேல ஒரு காரணம் இருக்குங்க. ஒரு பிசிக்கல் ஸ்ட்ரென்த்னு வந்தா அவங்க பல நேரத்துல கேரிங் இதா பிரெக்னெண்டா இருப்பாங்க, பல நேரங்கள்ல வந்து மென்ஸ்ட்ரேஷன் பீரியட்ல இருப்பாங்க, வெளியே சொல்ல முடியாத சூழ்நிலைகள் இருக்கும்.
ம்.
அப்போ ஒரு ரிசர்வேஷன்ல அவங்களுக்கு தேவைன்னு நினைக்கிறோம்.
ம்.
இது என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, தன்னை விட ஏதோ ஒரு விதத்தில் பலம் குன்றியவர்களாக இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு சிறப்பு சலுகைகள் தருவது என்பது மனித மாண்பு.
ம்.
அப்ப மைனாரிட்டி அப்படின்னு வந்துட்டா, இப்போ வெளிநாடுகள்ல போய் ஒரு இந்து மைனாரிட்டியா இருந்தா கூட என்னுடைய இந்த வாதங்கள் அங்கும் செல்லும், அங்க இதே தான் நான் பேசுவேன்.
ம்.
அப்ப இங்க என்ன சொல்றேன்னா, மைனாரிட்டி கிட்ட உங்க தெம்ப ஆற்றல கெத்த காட்டுறதுக்கு பேரு கோழைத்தனம், பேடித்தனம் என்று சொல்லுவேன்.
ம்.
நீங்க நாங்க மெஜாரிட்டியா இருந்துட்டோம் நாங்க காட்டுறோம் அப்படின்னா, நீங்க பெரும்பான்மை இந்து சமூகத்துடைய ரெப்ரசன்டேட்டிவ் கிடையாது. எங்க தலைவர் ராகுல் காந்தி சொன்ன மாதிரி
ம். ம்.
ஒரு இந்தியா உலகத்திலேயே பெரிய மனது படைத்த ஒரு சமூகம் எதுனா அது இந்து சமூகம் தான்.
ம்.
ஒரு பெரிய மனசு படைச்ச, அந்த பெரிய மனசு படைத்த பெருந்தன்மை கொண்ட ஒரு சமூகத்தை இழிவுபடுத்த நினைப்பதுதான் பாஜக. உங்கள்கிட்ட கேட்டாங்களா இந்து சமுதாயத்துல இருக்கவங்க? அதுதான் உங்களுடைய, நீங்க இந்து சமூகத்தினுடைய பிரதிநிதிகள் இல்லை என்பதைத்தானே அயோத்தியா தீர்ப்புகள் காட்டியது.
ம்.
அப்ப உலகிலேயே பெருந்தன்மை கொண்ட ஒரு பெரும்பான்மை சமூகத்தை அவங்களை இழிவுபடுத்துறதுக்கு வந்த ஒரு பாஜக இப்படி எல்லாம் செய்து காட்டி தாங்க என்னமோ ஒரு பெருசா பழி எடுத்துட்டோம் இந்த கம்யூனிட்டியை என்பதை போல காட்டுவதை இந்து சமூகம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை மீண்டும் அடுத்த தேர்தல் உங்களுக்கு செருப்படி கொடுக்கும். அப்பயாவது நீங்க திருந்துவீங்களான்றதை வர தேர்தலை தான் பார்க்கணும்.
ம். ஓகே. ஆனா இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, கேரளாவோட 10 வருஷ கனவா இருக்கக்கூடிய எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் ஒன்று கேரளால வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்பயும் வந்து கேரளால ஒரு ஃபர்ஸ்ட் எம்பி வந்திருக்காரு சுரேஷ் கோபி. அப்படி இருந்துமே வந்து அந்த கோரிக்கையும் நிறைவேற்றப்படலை அப்படின்றது அந்த ஸ்டேட்டோட ஒரு ஆதங்கமா இருக்கு.
இல்லை, இப்போ வந்து இவர் உத்தவ் தாக்கரேவுடைய சன் வந்து போராட்டம் பண்ண போறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. ஏன்னா இந்தியா அலையன்ஸ், அதாவது எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய எல்லா மாநிலத்தையும் வேண்டுமென்றே இவர்கள் புறக்கணித்திருக்கிறார்கள். அதுல கேரளாலாம் பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஆக்டான பார்ட்டி, கிளாஸ் ஆக்டான ஒரு ஸ்டேட்.
ம்.
ஏன்னா அவங்க ஆரம்பத்துல என்ன சொன்னாங்கன்னா, எப்படி எந்த அளவுக்குன்னா வார்த்தை போர் நடக்குது. ராகுல் காந்தி வந்து ஏன் பினராயி விஜயன் அரெஸ்ட் பண்ணலன்னு கேட்கிறாரு, ராகுல் காந்தி டிஎன்ஏவை டெஸ்ட் பண்ணணும்னு ஒரு பக்கம் பினராயி விஜயன் பேசுறாரு, எல்லாம் பேசுறாங்க.
ம். ம்.
பேசிட்டு அப்புறமா முடிவு கட்டத்துல என்ன சொல்றாங்க, எங்களுக்குள்ள நாங்கள் பேசிக்குவோம், ஆனால் அந்த ஸ்டேட்ல பிஜேபி செகண்ட் வந்துடக்கூடாது, அதுக்காக தான் நாங்கள் இதெல்லாம் பேசுறோம்னு ராகுல் காந்திக்கு பிரச்சாரம் பண்றதுக்கு இங்க இருந்து அங்கே வராங்க.
ம். ஓகே.
அப்படிப்பட்ட கேரளா எப்படி விட்டுருவாங்க?
ம்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சோத்தை போடாம அவனை பலகீனப்படுத்து, அவன் ட்ரைனிங்கே போகக்கூடாது. மேட்ச் வரும்போது என்னங்க ஒழுங்கா பர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னு கேட்கணும். அந்த மாதிரி இவர்களை எதிர்க்கக்கூடிய ஸ்டேட்ஸு, இந்த சதன் ஸ்டேட்ஸ் எல்லாமே இவர்கள் வந்து வேண்டுமென்றே வஞ்சிக்கிறார்கள் என்பதை இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் பார்க்கிறார்கள்.
ம். ம்.
ஏற்கனவே சொன்ன மாதிரி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, இவங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள், ஓட்டு போடாதவங்களுக்கு மட்டும் கிடையாது.
ஓகே.
நான் சொன்னேன், இவர்களுக்கு ஓட்டு போட்ட ஒடிசாக்கு என்ன கொடுத்துருக்காங்க?
ம். ஓகே.
அதை ஏற்கனவே நான் சொன்னேன்ல, ஜெய் ஜெய் அது போதும், அவ்வளவுதான்.
ஜெய் ஜெகநாத்னு சொல்லி.
அந்த ஜெய் ஜெகநாத் சொல்லிட்டு போயிடுவார். இவர்கள் ஓட்டு போட்ட ஒடிசாவுக்கும் ஓட்டு போட்ட குஜராத்துக்கும் 87 சீட்டுல 84 சீட்டை பெற்றுக் கொடுத்த குஜராத்துக்கோ மத்திய பிரதேசத்துக்கோ சத்தீஸ்கருக்கோ ஒடிசாவுக்கோ எதுவுமே செய்யாத அயோக்கியர்கள் தான் இவர்கள். ஏன் இதை குர்சி பச்சாவ்னு சொல்றோம்? அதான் சொல்றோம், ஏன் இதை குர்சி பச்சாவ் பட்ஜெட்னு சொல்றோம்? உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் குஜராத், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ஒடிசாவுக்கு கூட நீங்கள் எதுவும் செய்யாமல், பா உங்க தயவுல தான்ப்பா நம்ம பொழப்பு ஓடுதே, எதையாவது செய்யுங்கப்பா, கொடுக்கறதுக்கு ஒண்ணும் இல்லை, அதனால அலோகேட் பண்ண முடியல.
ம். ஓகே. ஆனா விவசாய திட்டத்துக்கு வந்து 1.5 லட்சம் கோடி ரூபா வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க.
அதனால
ஏன்னா ஏற்கனவே ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட்லாம் பண்ணியிருந்தாங்க, அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இதை குறைஞ்சபட்சம் நம்ம வந்து ஒரு பெரிய விஷயமா பார்க்கலாமே.
அதாவதுங்க இப்போ அலோகேட் பண்றாங்க. நிர்மலா சீதாராமன் இப்போ உங்களுக்கு ரொம்ப புரியுற மாதிரி நான் சொல்றதா இருந்தா, கொரோனா வரும்போது கூட தான் பல லட்சம் கோடிகள் அலோகேட் பண்ணாங்க. உங்களுக்கு என்ன கிடைச்சது? கொரோனாவில் நீங்களும் தான் பாதிக்கப்பட்டீங்க, உங்களுக்கு என்ன கிடைச்சது?
ஆக்சிஜன் சிலிண்டர் கூட கிடைக்கும்.
கிடைக்கல. மொரட்டாரியம்ல நீங்க கட்டாம விட்ட 3 மாசத்துக்கும் சேர்த்து வட்டி தான் கிடைச்சது உங்களுக்கு, 6 மாசம்.
கரெக்ட்.
அப்போ என்ன அந்த பாண்டியராஜன் படத்துல வரும்போது 5000 10,000 அப்படின்னு அறிவிச்சுட்டு போக வேண்டியது தான்.
ம்.
உண்மையாகவே கிடைச்சா, நான் வந்து பிஜேபிக்காரன் கிடையாது, நான் காங்கிரஸ்காரன், உண்மையிலே கிடைச்சா பாராட்டுவேன். அன்னைக்கு கூட ஒரு விவாதத்தில் இருக்கும் பொழுது இந்த மாதிரி குறைபாடுகள் இருக்குன்னு சொல்றாங்களே சமூக நீதி விஷயத்துல, இதெல்லாம் குறைபாடு இருக்கும். உண்மையாகவே குறைபாடு இருந்தால் அது சுட்டி காட்டப்பட வேண்டியதான், அது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியதுதான்.
ம்.
1000 தான் காரணங்கள் சொன்னாலும் ஆனால் ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதுல வந்து தமிழ்நாடு அரசு வந்து எந்த காரணமும் சொல்ல முடியாது. 1000 தான் சொன்னாலும் கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. நம்மளாம் அவ்வளவு நேர்மையா வந்து அந்த குற்றங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான்.
ம்.
உங்களுடைய பட்ஜெட் அலோகேஷன்ல விவசாயிகள் உண்மையாலே பயன்பெற்றா நல்லதுதான்.
ம்.
ஆனா நீங்க இதுக்கு முன்னாலே கொடுத்த அல்வாவே சாப்பிட்டு இன்னும் அந்த நாக்குல இன்னும் அந்த இனிப்பு இருக்குது எங்களுக்கு.
ம்.
அதனால தான் இது அல்வா பட்ஜெட் சொல்றோம்.
ஓகே. ஸோ இன்னொரு ஒரு விஷயம், நீங்க வந்து காங்கிரஸ்காரரு, நீங்க வந்து கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் நிறைவேற்றும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஆனா இதே காங்கிரஸ் தரப்புல தான் வந்து நிதிஷ்குமார் அவர்கள் வந்து எங்க பக்கம் வந்தா நாங்க வந்து துணை பிரதமர் தருவோம், அதே சமயத்துல ஆந்திராக்கு வந்து ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் தருவோம் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து வாக்குறுதிகள்லாம் கொடுத்துருக்கீங்க. ஸோ இது வந்து எந்த வகையில சாத்தியம்னு நினைக்கிறீங்க?
இது மட்டும் இல்லைங்க, நாங்கள் வந்து if you are re-elected to power, நாங்கள் ரொம்ப நேர்மையாக சொன்னோம். நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு விஷயம் சொன்னேன் பார்த்தீங்களா, புண்ணியவேமி திருப்பதியில் வந்து நரேந்திர மோடி இறங்கி உங்களுக்கு ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ் கொடுப்போம்னாரு. ஆனால் இன்னி வரைக்கும் கொடுக்கல. ஒரு ஆந்திரா வந்து இன்னைக்கு ஒரு முக்கியமான அலையன்ஸ் பார்ட்னரு, அவங்க இல்லைன்னா இன்னைக்கு நாற்காலியே மிஞ்சாதுன்னாலும் கூட இன்ன வரைக்கும் கொடுக்கல. வாக்குறுதி அடிப்படையிலும் நீங்க கொடுத்துருக்கணும், ஆட்சியை காப்பாற்றுற அடிப்படையிலும் கொடுத்துருக்கணும், பணிஞ்சும் கொடுத்துருக்கணும். ஆனால் நாங்க அன்னைக்கே சொன்னோம், எது சாத்தியமோ அதை சொன்னோம். 5 இயர்ஸுங்கன்னார் மன்மோகன் சிங். ஆட்சிக்கு வந்தா 5 இயர்ஸ் ஆந்திரா கொடுப்போம். ஸோ எது சாத்தியமோ அதை சொல்கிறோம்.
Okay
Andhra விஷயத்துலையும் சொன்னோம், பீகார் விஷயத்துலையும் சொன்னோம்.
okay
நீங்க கேட்கறத உங்களுக்கு கொடுக்கணும்னா அதை கொடுக்கறதுக்கான ஒரு தகுதி, திறமை, ஆற்றல், ஆட்சியின் மீது ஒரு அனுபவம் இருக்க வேண்டும். அது காங்கிரஸுக்கு இருக்கிறது. உங்களுக்கு கிடையாதுங்கிறதுனால தான் இந்த டிசாஸ்டர்.
ஓகே.
உங்களுக்கு அதை எப்படி கொண்டு போகணும்னு தெரியாது. ஒரு ராமர் கோவிலையே கட்ட வேண்டும் என்றாலும் அதை சுத்தி இருக்க மக்கள்கிட்ட எப்படி நடக்கணும்னு உங்களுக்கு தெரியாதனால தாங்க அந்த டிசாஸ்டர். ஏன் உங்களுக்கு ஓட்டு போடல, என்ன காரணமா சொன்னான்? ஸோ இதெல்லாமே கருத்தில் கொள்ளப்பட வேண்டியது. இப்ப இதையெல்லாம், இந்த டிசாஸ்டர் எல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். இந்த டிசாஸ்டர் எல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணணுங்கிற ஆற்றல் மோடிக்கு கிடையாது. அப்ப எப்படி ஆட்சிக்கு வந்தாங்க? அது ரொம்ப சிம்பிள். மதவாதத்தை மட்டுமே மையமாக வைத்து, ஏன் ஒரு இவ்வளவு பெரிய ஹைப் மோடிக்கு கொடுத்து பிரதமர் வேட்பாளராக அவர் அறிவிக்கும் போது எல்லாரும் அப்பதான் புதுசா கேட்கறாங்க, மோடி என்ன என்ன அவருடைய யார், அதான் அந்த குஜராத் கலவரம் பண்ணாரு, இதுதான் அவருடைய சாதனையாக இருந்ததே தவிர அதற்கு முன்னாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல பேர் குஜராத் இருந்தாங்க. குஜராத் மாநிலத்தில் என்ன நடக்குது நமக்கு தெரியும். யாருக்கும் குஜராத் மாடல் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்குலாம் அங்க ஒன்றும் பெருசா அவர் பத்தியா கிழிக்கல. அப்போ ஹைப் தான். என்ன ஹைப்னா மதவாதம். அந்த மதவாதத்தை மையப்படுத்தி ஆட்சிக்கு வந்தார்கள். இன்றைக்கு மதவாதத்தை மையப்படுத்தி ஆட்சிக்கு வரக்கூடியவர்கள் என்ன சாதித்து கிழிப்பார்கள் என்பதை மக்கள் பார்த்ததனால் தான் பெரும்பான்மையிலிருந்து கீழே இறக்கி ஒரு கேவலமான அடியை முறையற்ற வகையில் தேர்தல் நடந்த போதும் மக்கள் கொடுத்தார்கள்.
Okay.
அப்போ we know how to rule a nation. அதுவும் ஒரு மல்டி டைமென்ஷனல் கண்ட்ரியாக இருக்கக்கூடிய இந்தியாவை ஆளத்தகுதியான காங்கிரசுக்கு எவ்வளவு அளவில் வாக்குறுதி தர வேண்டும் என்று தெரியும். அந்த அளவில் அந்த சாத்தியத்திற்கு உட்பட்டு நம்முடைய வாக்குறுதியை இன்றைக்கும் நிறைவேற்றக்கூடிய ஆற்றல் காங்கிரசுக்கு தான் இருக்கிறது. இன்னும் ஒரு முறையும் சொல்லலாம், காங்கிரஸ் தான் அதை நிறைவேற்றக்கூடிய தகுதியான ஒரு கட்சி.
இதுவரை நமது பல்வேறு கேள்விகளுக்கு பொறுமையுடன் பதில் கூறிய திரு ஆலிம் அல்புஹாரி அவர்களுக்கு நன்றி மற்றும் வாழ்த்துக்கள். நன்றி.